நேற்று ஒரு புகைப்படம் வந்து சமூக வலைதளங்கள் வந்து ரொம்ப வைரலா போயிடுச்சு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை போய் சந்தித்தார். அதற்கான காரணம் இல்லை, இல்லை இங்கே வருகிறாரா அவர்?
அது அவர் நாங்கள் அழைப்பு கொடுத்துட்டோம். வரது வர எல்லா அவருக்கு மட்டும் இல்லை, எல்லா தலைவர்களுக்கும், எல்லா நடிகர்களுக்கும், நடிகர் சங்கம், எல்லா யூனியனுக்கும் எல்லாருக்குமே நாங்கள் அழைப்பு கொடுத்துருக்கோம். ஏன்னா கேப்டன் வந்து பொதுவான ஒரு தலைவர் ஆயிட்டாரு. ஆனால் எல்லா கட்சிக்கும் கட்சிக்கு அப்பாற்பட்டு எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்துருக்கோம். வரது வராமல் இருக்கிறது தனிப்பட்ட விருப்பம்.
சார், அதாவது நானும் இந்த ஏரியால போயிட்டு வரும்போது ஒரு வருஷமா மக்கள் கூட்டம் வந்து குறையாம வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ கேப்டனோட இந்த ஒரு மக்கள் படை, மக்கள் பலம்ன்றது உங்களுக்கு எப்படி இருக்கு?
என்னங்க கேப்டன்?
இந்த மக்கள் பலம், இந்த இதை பார்க்கும்போது, இவ்வளவு கூட்டத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இப்போ?
இல்லை, இன்னைக்கு தான் நீங்க எல்லாம் பாக்குறீங்க. நான் பிறந்ததுல இந்த கூட்டத்தை நான் பார்த்துட்டு இருக்கேன். இவ்வளவு நாள் மீடியாக்கள் வந்து அதை வேற மாதிரி மக்களுக்கு வெளிப்படுத்தினால்தான் கேப்டன் சிஎம் என்ற அந்தஸ்தை வந்து தவற விட்டார். இன்னைக்கு கேப்டன் இல்லாதப்போ அந்த மீடியாக்களுக்கே ஒரு மனசு கொடுத்ததுனால இன்னைக்கு எல்லாருமே வந்து எடுக்கிறீங்க. இந்த கூட்டத்தை நான் தமிழ்நாட்டில் உலகம் முழுவதும் கேப்டனோட கூட்டத்தை நான் பார்த்துட்டு இருக்கேன். இது எனக்கு வந்து புதுசு இல்லை. ஆனா இப்போ மற்றவங்க புதுசா பார்க்குறவங்களுக்கு தான் இது புதுசு. நிச்சயம் கேப்டனோட ஆசைகள், லட்சியம் இன்னைக்கு ஒவ்வொருத்தவங்களும் வந்திருக்கிறது வந்து அவர் சம்பாதிச்சது தான் சொத்து. இங்க இருக்க ஒவ்வொரு உள்ளமும் கேப்டனுக்காக வந்தது தான். நிச்சயம் கேப்டனோட லட்சியம் வெல்வது நிச்சயமாக இந்த நேரத்தில் நாங்கள் பார்க்குறோம்.
ஏன் இன்னைக்கு திடீர்னு இந்த ஒரு அனுமதி மறக்கப்படுறதுக்கான காரணம் என்ன? இவ்வளவு நாள் அதுக்கான பணிகள் எல்லாமே பண்ணிட்டு தானே இருப்பீங்க.
நாங்கள் திஸ் அதாவது எங்கள் துணை செயலாளர் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாமே கொடுத்துட்டோம். நேற்று மாலை தான் இதை வந்து அனுமதி அனுமதி மறுப்பு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம வெயிட் பண்ணி தான் இது என்னன்னு பார்க்கணும். ஏன்னா மத்திய கட்சி மற்ற கட்சி தலைவருக்கு நீங்கள் கொடுக்கும்போது ஏன் தேமுதிக மட்டும் மறுக்கிறீங்க? ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் கேப்டனோட ஆளுமை, கூட்டம் வரும்ன்ட்டு. பட் நாங்கள் யாரும் குறை சொல்ல விரும்பல. அவங்க வந்தோம், மறுப்பு அனுமதி இல்லைன்ட்டாங்க. அவங்க எல்லாருமே கூட்டிட்டாங்க. அங்கேருந்து எப்படி ஆலயத்துக்கு வர்றது? அங்கே எல்லாம் நடந்து வந்துட்டோம் நாங்கள்.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலேயே கொஞ்சம் வித்தியாசத்துல தான் அந்த ஓட்டு விகிதம் வந்து கம்மியாச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும் உங்களுக்கு இப்போ அந்த ஒரு களம்?
நிச்சயம் ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக தான் இருக்கும். அந்நியார் தலைமையில தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எங்களோட அரசியல் நடவடிக்கை எல்லாமே சரியாக செஞ்சுட்டு இருக்கோம். தொண்டர்களும் நிர்வாகிகளும் எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. கேப்டன் இல்லாத தருணத்திலும் லேடி கேப்டன் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்நியார் எல்லாமே தினந்தோறும் ஆஃபீஸ் கொண்டு தொடர்ந்து பத்து மணி நேரம் இங்கிருந்து அனைத்து கட்சி நிர்வாகிகள் எல்லா ஊர்ல இருந்து வர தொண்டர்களை சந்தித்து எல்லா குறைகளையும் தீர்த்து சிறப்பாக செயல்படுறாங்க. நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேமுதிக டூ பாயிண்ட் டூ அப்படின்னு எழுச்சி பெறும் நான் நம்புறேங்க.
நேற்று ஒரு புகைப்படம் வந்து சமூக வலைதளங்கள் வந்து ரொம்ப வைரலா போயிடுச்சு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை போய் சந்தித்தார். அதற்கான காரணம் இல்லை, இல்லை இங்கே வருகிறாரா அவர்?
அது அவர் நாங்கள் அழைப்பு கொடுத்துட்டோம். வரது வர எல்லா அவருக்கு மட்டும் இல்லை, எல்லா தலைவர்களுக்கும், எல்லா நடிகர்களுக்கும், நடிகர் சங்கம், எல்லா யூனியனுக்கும் எல்லாருக்குமே நாங்கள் அழைப்பு கொடுத்துருக்கோம். ஏன்னா கேப்டன் வந்து பொதுவான ஒரு தலைவர் ஆயிட்டாரு. ஆனால் எல்லா கட்சிக்கும் கட்சிக்கு அப்பாற்பட்டு எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்துருக்கோம். வரது வராமல் இருக்கிறது தனிப்பட்ட விருப்பம். அதை சொல்லி குறைகள் எதுவும் இல்லை.
Okay okay sir, thank you thank you sir.
Thank you.
நடிகர் சங்க தலைவராக இருக்குங்க, அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி எஸ் வி சேகர் சொல்லும்போது நான் வெளியே போறேன்னு சொல்லி தலைவர் வெளியே வந்தப்ப கூட அவங்கெல்லாம் அடைக்க முடியாத கடனை கூட என் தலைவர் சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், மேஜர் சுந்தரராஜன், ராதாரவி எத்தனையோ பேர் இருந்த அந்த நடிகர் சங்க கடனை அவங்கெல்லாம் அடைக்க முடியாதப்ப கூட, எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தப்ப கூட அடைக்க முடியாத அந்த கடனை என் தலைவர் என் தலைவர் தான் சொந்த பணத்தை கூட கொடுக்காம மக்கள் இல்லை எல்லா நடிகர்களும் சேர்ந்து அந்த கடனை கட்டணும், அப்பதான் இது நடிகர் சங்கமாக இருக்கும்னு சொல்லி அந்த நடிகர் சங்க கடனை மலேசியா சிங்கப்பூர் கலை நிகழ்ச்சிக்கு போய் அந்த கடனை கட்டி போகும்போது ஒரு கோடியே எழுபது லட்ச ரூபாய் இருப்பு வச்சிருக்கிறதுக்காக தியாகம் சொல்லியிருக்கார். அவரோட இது இருக்குது, எழுபது லட்ச ரூபா, ஒரு கோடி எழுபது லட்ச ரூபா இருப்பு வச்சுட்டு இந்த கடனை விட்டு சங்கத்தை விட்டு வெளியே வந்தார் என் தலைவர். இன்னைக்கு அந்த நடிகர் சங்கத்தில் என் தலைவன் பேரை வைக்கிறதுக்கு விஷால் முதற்கொண்டு அத்தனை பேரும் பேசுறோம், பொதுக்குழுவை கூட்டுறோம், முடிவு பண்றோம் அப்படின்றாங்க. என் தலைவனுக்கு வைக்க நடிகர் சங்க தலைவர் நடிகர் சங்க கட்டடத்துக்கு என் தலைவர் பேரை தான் வைக்கணும். அதை விட அருகதையான ஆள் நடிகர் சங்கத்திலையும் சரி நடிகர்லையும் சரி யாரும் கிடையாது, எவரும் கிடையாது.
இது ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
என்
இது ஒரு இந்த ஒரு வருடம் ஆயிடுச்சு தலைவர் தலைவர்கள் இறந்து, விஜயகாந்த் அவர்கள் இறந்து. எப்படி இருக்குது இந்த ஒரு வருடம்?
அது பாக்குறீங்கல்ல, நீங்களே பாக்குறீங்கல்ல, ஒரு வருஷம் தான் ஆச்சு அவர் இறந்து, ஒரு வருஷம் ஆயிருக்கணும்.
உங்களுக்கு அரசியல் எப்படி இருக்கு?
ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் இறக்கல, எங்களுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அதுக்கு சாட்சி தான் இந்த கூட்டமும் இந்த இதுவும். ஏன்னா எங்க தலைவரையும் சரி எம்ஜிஆர் மாதிரி என் தலைவன் எப்பவுமே அவருக்கு இறப்பு கிடையாது, மனசுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்காரு மக்கள் மனசுல. காஷ்மீர் பிரச்சனையாகட்டும், கா கார்கில்ல போராகட்டும், எதா இருந்தாலும் நிதியை ஃபர்ஸ்ட் கொடுத்தது யார் சார்? ரஜினியா இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், எல்லாம் என் தலைவனை பார்த்து அதுக்கப்புறம் கொடுத்தவங்க தான் இந்த நிதியெல்லாம். என் தலைவன் தான் ஃபர்ஸ்ட் முதல் அறிக்கையும் முதல் பணமும் கும்பகோணத்தில் இருக்கட்டும், எந்த பிரச்சனையா இருக்கட்டும், என் தலைவன் தான் பணத்தை ஃபர்ஸ்ட் கொடுத்தாரு. வேற யார் சார் கொடுத்தது? ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் இன்னைக்கு என் தலைவன் பேரை இந்த நடிகர் சங்கத்துக்கு வைக்கணும். இன்னைக்கு சொல்றாங்க இவர் சாமியா, ஏன் இவர் ஆலயம்னு பேர் வச்சிருக்காங்க, இவர் சாமியா? நம்ம கண்ணுக்கு தெரியாம எத்தனையோ காண பிள்ளையாரு முருகரு குளிச்சாங்க, அவங்கள பா பார்த்தாங்க, பரம பார்வதி குளிச்சிச்சு, பிள்ளையார் பார்த்தாரு, தலையை வெட்டிட்டாங்க, யானை தலையை வச்சாங்கன்னு இன்னைக்கு ஆயிரம் சொல்றாங்க. அவங்களையெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாத அவங்களையெல்லாம் கடவுளா நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது கண்ணுக்கு தெரிஞ்சு இந்த கமல் சார் கமல் சார் சொல்லியிருப்பாரு, இந்த மனசுதான் சார் கடவுள்னு. அந்த மாதிரி அந்த மனுஷனை நம்ம கடவுளா கும்பிட்றதுல என்ன சார் தப்பு? சில பேர் சொல்றாங்க இவர் கடவுளா, இவருக்கு எதுக்கு ஆலயம், இது ஆலயம்னு. அன்னைக்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கூட அண்ணா அறிவு ஆலயம்னு தான் பேர் வச்சிருக்கு. நாங்க ஆலயம்னு பேர் வைக்கிறதுல என்ன தப்பு?
பதினொன்றாவது பன்னெண்டாவது படிக்கும்போதே அவர் தீவிர ரசிகன்.
ஆ.
அதனால் எங்கள் அப்பா மாதிரி, எங்கள் அப்பா செத்ததுக்காக மொட்டை அடிக்கிறோமோ அதே மாதிரி எங்கள் அப்பா செத்ததுக்கு மொட்டை அடிக்கிறோம்.
ம். அந்த அளவுக்கு பிரியமா விஜயகாந்த் அவர்கள் மீது?
அந்த
ஆ. ஸோ போன வருஷம் இறந்தப்ப வந்திருந்தீங்களா?
வந்துருந்தேன்.
கண்டிப்பா. ஸோ ஸோ இப்போ இந்த ஒரு வருடம் கழிஞ்சிருக்கு, இந்த ஒரு தருணம் எப்படி இருக்கு? அவர் வந்து இத்தனை வருடம் நம்ம கூட இருந்து இந்த ஒரு வருஷம் நம்ம கூட இல்ல, இந்த தருணம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்காக எங்கள் அண்ணன் அண்ணா அண்ணிய அண்ணியாரும் தம்பி இருக்கிறாங்க.
ம்.
அதான் சரி கட்டிடுவாங்க.
இப்ப இவ்வளவு மக்கள் வந்திருக்காங்க பாக்குறீங்க, எப்படி இருக்கு அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷம். இன்னும் அதிகமாக வரணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
ஆ
இது கம்மி தான் நினைக்கிறேன். போக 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 சரியாக போயிடும். இன்னும் மக்கள் அதிகமாக வரணும். இது கோ கோ இது தெய்வம் மாதிரி, தெய்வமே தான். தெய்வத்துக்கு வந்து மொட்டை அடிச்சுட்டு போயிருக்கிறான்.
இப்ப இது எவ்வளவு பேர் இதுக்கு இதுவரை மொட்டை அடிச்சிருக்காங்க? இப்ப வர
இப்போ இதெல்லாம் வரையும் ஒரு நூறு பேர் பக்கம் அடிச்சிட்டாங்க.
மூணு பேர் அடிச்சிட்டாங்களா? சரி, ஓகே ஓகே. இப்ப வந்து உங்களுக்கு விஜயகாந்த் ரொம்ப பிடிச்ச விஷயம் எது உங்களுக்கு?
அவர் ஏழைக்கு பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கறது மட்டும்தான் எனக்கு பிடிக்கும்.
ம்
அதில் நாங்களாம் இருந்தாலும் நாங்களாம் பயனடையலை, இருந்தாலும் எல்லாம் சொல்கிறத கேட்டு அவர் தெய்வமாக இருக்கிறது எங்களை எல்லாம் ஆசீர்வதிக்கணும்.
சரி, ஓகே ஓகே.
தென் சென்னை வடக்கு மாவட்டம் மாற்றுத்திறனாளி மாவட்ட செயலர் புதுக்கோட்டை ராஜேந்திரன் பேர் வந்து நான் முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக மன்ற காலத்துலேருந்து இருக்கேன். எனக்கு எங்கள் தலைவர் வந்து எங்களை விட்டு பிரியவில்லை, எங்கள் கூடத்தான் இருக்கிறார், எங்கள் இதயத்தாலும் இருக்கிறார். எங்கள் எங்களை விட்டு சில பேர் சொல்கிறார்கள் எங்களை தலைவர் இறந்து இதாயிட்டா இதாயிட்டான்னு சொல்கிறார்கள். ஆனால் வந்து எங்கள் தலைவர் இறக்கவில்லை. எங்கள் இளைஞர்கள், எங்கள் மக் எங்கள் எங்கள் தொண்டர்களோட கூடத்தான் எங்கள் தலைவர் இருக்கிறார். கண்டிப்பாக எங்கள் இளைஞ எங்கள் தலைவர் வந்து நம் மக்கள் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல மனிதனை இன்னைக்கு இழந்திருக்கிறார்கள், அதுதான் சொல்ல முடியும். அவர் செய்யாத ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஏழை ஒரு கஷ்டம்னு வந்தால் அவர் கண்டிப்பாக அவர் ஒரு ஒரு கஷ்டத்துக்கு ஒரு ஒரு எத்தனை படிப்புக்கு படிப்பாக இருந்தாலும் சரி, கல்வி கல்வி படிப்புக்காக இருந்தாலும் சரி, மருத்துவத்துக்கு இருந்தாலும் சரி, அவர் படு படத்தில் நடிக்கிற காலத்துல இருந்து படத்தில் நடிக்கிற காலத்துல இருந்து அவர் வந்து லெட்ரு அவர் ஷூட்டிங் முடித்தவுடன் உடனடியாக நேராக கோயம்பேடிலே அவர் கல்யாண மண்டபத்திலே தலைமை கழகத்திலே வந்து உடனே இன்னைக்கு ஆலயமாக இருக்கிறது. அந்த இடத்துல வந்து உடனே அந்த லெட்டர் பேடில் என்ன இருக்கிறன்னு பார்ப்பார். உடனே வந்து மருத்துவத்துறையா உடனே வந்து அந்த ஹெல்ப் அந்த மக்கள் யாரு அந்த அந்த குழந்தை முடி உடம்பு சரியில்லையா உடனே கூப்பிட்டு அதுக்குள்ள உடனே அந்த பைசாவை அதுக்குள்ள பைசாவை கொடுத்து அனுப்புவார்.
இந்த ஒரு வருஷம் எப்படி போச்சு உங்களுக்கு அவர் இறந்த அந்த ஒரு வருட காலம்?
இந்த ஒரு வருஷம் எங்களுக்கு வந்து அவர் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு வேதனையாக ஒரு கஷ்டமாக எங்களை எங்களை விட்டு பிரிந்து பிரிந்து இருந்தாலும் சரி அவர் வந்து எங்களை கூடத்தான் இருக்கிறாரு. ஆனால் வந்து எங்களை வந்து அவர் முகத்தை பார்க்க முடியவில்லை. தம்பி ராஜேந்திரா நீ கூப்பிடுவார். அதை என்னை இன்றும் எனக்கு வந்து மனசு இதயம் வலிக்கிறது.